நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நண்பர்களே, நமது பள்ளி கல்வித்துறையில் வந்து பார்த்தீங்கன்னா பணியாற்றணும்னு சொன்னால் கண்டிப்பாக நமது தமிழ்நாடு அரசால் நடத்தப்படுகின்ற டெட் என்ற தேர்வை எழுத வேண்டும். அதாவது டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். இது வந்து ரெண்டு விதமாக நடத்தப்படுகிறது, தாள் 1, தாள் 2. தாள் 1க்கு வந்து தகுதி வந்து பார்த்தீங்கன்னா இடைநிலை ஆசிரியர் பயிற்சி முடித்திருக்க வேண்டும். தாள் 2க்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஎட் முடித்திருக்க வேண்டும். ஏதாவது ஒரு பிரிவில் பட்டம் பெற்று பிஎட் வந்து முடித்திருக்க வேண்டும். இதில் இந்த ரெண்டு தாளிலுமே முடித்தவர்களுக்கு தனித்தனியாக வந்து நியமன தேர்வு என்ற ஒரு தேர்வு வந்து நடத்தப்படுகிறது. அதில் ஒன்றுதான் தாள் 1 முடித்தவர்களுக்கான நியமன தேர்வு கடந்த ஜூலை 21ஆம் தேதி நடைபெற்றது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2767 போஸ்டிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25,000க்கு மேற்பட்ட தாள் ஒன்றை முடித்தவர்கள், டெட்டு தாள் ஒன்றை முடித்தவர்கள் தேர்வு எழுதியிருந்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து கீ ஆன்சர் விடப்படவில்லை. அதே மாதிரி வந்து ஏகப்பட்ட காலி பணியிடங்கள் இடைநிலை ஆசிரியர்களுக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து இந்த தாள் 1 நியமன தேர்வு எழுதவர்கள் வந்து தற்போது சொல்லியிருக்கிறாங்க. அதால வந்து அரசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து காலி பணியிடங்கள் அதிகரிக்க வேண்டும். அதே மாதிரி வந்து விரைவில் வந்து இந்த தாள் 1க்கான, அதாவது நியமன தேர்வு 1க்கான கீ ஆன்சர் வெளியிடப்பட வேண்டும் அப்படின்ற மாதிரி கோரிக்கை அரசுக்கு வைத்துள்ளனர். கண்டிப்பா இது அரசு வந்து இதை பத்தி என்ன சொல்ல போகுதுன்னு பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஏன்னா ரொம்ப காலமா இந்த இடைநிலை ஆசிரியர்கள் வந்து பணியிடங்கள் வந்து அப்படியே இருக்கு, காலி பணியிடங்கள் அப்படியே இருக்கு, இன்னும் வந்து நிரப்பப்படாமல் உள்ளது அப்படின்ற மாதிரி இவங்க தேர்வர்கள் வந்து அரசு வந்து குற்றம் சாட்டி வருகின்றனர். இதுல அரசு என்ன முடிவு எடுக்க போகுது அப்படின்னு சொல்லி நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். சரி, மீண்டும் அடுத்த ஒரு இதே மாதிரி ஒரு அப்டேட்ல உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.